ஒன்றிய அரசின் பல்வேறு துறைகளிலிருந்து வந்திருக்க அஃபிஷியல் ஜாப் ரெக்யர்மெண்ட் என்ன அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஒன்றிய அரசின் பல்வேறு துறைகளில் காலியாக உள்ள பத்தொன்பது இடங்களுக்கு ஒன்றிய அரசின் பணியாளர் துறை தேர்வாணையம் சார்பில் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. பணி விவரங்களை பொறுத்த வரைக்கும் ஆர்கிவிஸ்ட் ஜெனரல் பதிமூணு இடங்களும், பொது பிரிவினருக்கு எட்டு இடங்களும், ஓபிசி பிரிவினருக்கு மூன்று இடங்களும், எஸ்சி பிரிவினருக்கு ஒரு காலி பணியிடமும், பொருளாதார பிற்படுத்தப்பட்டோருக்கு ஒரு காலி பணியிடம் என பதிமூன்று காலி பணியிடங்கள் நிரப்பப்பட இருக்குது. இந்த பணிகளுக்கு வயது வரம்பு முப்பது வயதிற்குள் இருக்க வேண்டும் என்பதை தெரிவிச்சிருக்கிறாங்க. அடுத்தபடியாக ஸ்பெஷலிஸ்ட் கிரேட் த்ரீ, இந்த பணிக்கான ஐந்து காலி பணியிடங்கள் குறிப்பிட்டிருக்காங்க. பொது பிரிவினருக்கு இரண்டும், ஓபிசி பிரிவினருக்கு ஒன்றும், எஸ்சி பிரிவினருக்கு ஒன்றும், பொருளாதார பிற்படுத்தப்பட்டோருக்கு ஒரு பிரிவும். இந்த பணிக்கான வயது வரம்பு நாற்பது வயதுக்குள் இருக்க வேண்டும் என்பதை தெரிவிச்சிருக்கிறாங்க. மூன்றாவதா சயின்டிஸ்ட் பி, இந்த பணிக்கு ஒரு காலி பணியிடங்கள். வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஐந்து வயதுக்குள் இருக்க வேண்டும் என்பதை தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த பணிக்கு விண்ணப்பிக்க மாதிரி விண்ணப்பம் மற்றும் கூடுதல் விவரங்களுக்கு அபிஷியல் வெப்சைட்டான U P S C O N L I N E dot I N C என்ற இணையதளத்தில் பார்க்கவும். இந்த பணிக்கு விண்ணப்பிக்க ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் இருபத்தி ஒன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு.